நான் செவனு தானே இருந்தேன். தள்ளி விட்டுது யாரு? அப்போ வீடியோ எடுத்தீங்களா? ஆ, தள்ளி விட்டுது யாரு? தள்ளி விட்டுது யாரு? நான் செவனேன்னு வந்தேன்ல, தள்ளி விட்டுது யாரு? அண்ணா அண்ணா, நான் playback singer, playback singer, நான் சிங்கர். விடுங்க விடுங்க, அது ஒரு பெருசா எடுத்துக்கோணா.
நாட்டுப்புற பாடகர் வேல்முருகன் விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பிரச்சனையில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டுப்புற பாடகரான வேல்முருகன் நேற்று மாலை இண்டிகோ ஏர்லைன்ஸ் மூலமாக திருச்சி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்தபோது அவர் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை உள்ளே அனுமதிக்காததால் நாட்டுப்புற பாடகர் பாதுகாப்பு அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் விமான நிலைய அதிகாரிகள் குறிப்பிட்ட விமான பயணத்தை ரத்து செய்துள்ளனர். அதன் பின் நாட்டுப்புற பாடகர் வேல்முருகன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டதன் பேரில் வேறு ஒரு விமானத்தில் திருச்சி அனுப்பி வைக்கப்பட்டார் என கூறப்படுகிறது.
நீ போனா நான் பாத்துக்கிறேன். ஏன்னா இவன் இவனு கண்ட்ரோல் ஆயிட்டு அப்படியா? அப்படின்னா என்ன பண்ணும்?
आरती उतारेंगे बाहर ले।
ஆ, அதான் பாத்துக்கிறேன். யார் தள்ளி விட்டா? யார் தள்ளி விட்டா? நான் செவனு தானே இருந்தேன். தள்ளி விட்டது யாரு? அப்போ வீடியோ எடுத்தீங்களா? ஆ, தள்ளி விட்டது யாரு? தள்ளி விட்டது யாரு? நான் செவனேன்னு வந்தேன்ல, தள்ளி விட்டது யாரு?
अपलोड करा लो यार, आप कहाँ से बाहर लग रहा है।
इसको भी धक्का मारा, इसको भी धक्का मारा, इसको भी धक्का मारा।
मिनिस्टर को लेके जा रहा हूँ, आपने दादागिरी
इसको बाहर ले गए सर। नहीं
बाहर ले
என் போன் எங்க? என் போன் எங்க? அண்ணா, என் போன் எங்க? என் போன் எங்க? ஆ? இல்லை, என் போன் எங்க? இல்லை, என் போன் எங்க? அண்ணா அண்ணா, விடுங்க. அண்ணா அண்ணா, நான் playback singer, playback singer, நான் சிங்கர். விடுங்க விடுங்க, அது ஒரு பெருசா எடுத்துக்கோணா. விடுங்க.
इंडिगो स्टाफ को बुलाते हैं।